விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, நீங்க விசுவாசிக்க கூடுமானால் எல்லாம் ஆகும், ஆகும், உம்மாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே சொல்ல நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, மார்க்கு 9வது அதிகாரத்திலே ஒரு அப்பா தன்னுடைய பிள்ளையை கொண்டு வந்து இயேசுவினிடத்திலே கொண்டு வந்து அங்கே அந்த பிள்ளையை நிலைமையை குறித்து விவரிக்கின்றார். இயேசுவினிடத்திலே வருவதற்கு முன்பதாக அவர் அங்கு இருக்கக்கூடிய சீடர்களிடத்திலே கொண்டு போகிறார். அந்த இடத்துல அந்த மகன் பிசாசினாலே சிறு வயது முதற்கொண்டு அலக்களிக்கப்படுகின்றான். பற்களை கடித்து கொண்டு நொர தள்ளி அவன் கீழே விழுந்து பிறண்டு அப்படி ஒரு அலக்களிப்பு சிறு வயது முதலே இருக்கிறது. சீடர்கள் ஒன்றும் பண்ண முடியல. அந்த இடத்துல ஜெபிக்கிறாங்க, ஆனா அந்த பிசாசு போகல. அப்போ இயேசுவினிடத்திலே அந்த அப்பா கொண்டு வந்து அந்த மகனை விட்டு அவர் சொல்லுகிறார், உம்மாலே செய்யக்கூடும்னா மனதுருகி என் மகனை விடுவித்து காத்து கொள்ளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வசனம் 9வது அதிகாரம் 23வது வசனம், இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்றார். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, நீங்க விசுவாசிக்க கூடுமானால் எல்லாம் ஆகும், ஆகும், உம்மாலே எல்லாம் ஆகும் என்று சொல்லி கர்த்தரிடத்திலே சொல்ல நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்போ 24வது வசனத்திலே உடனே பிள்ளையின் தகப்பன் ஒரு அழகான ஜெபம் பண்ணுகிறான் பாருங்க. விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, என் அவ்விசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு கேட்டுக்கொள்ளுகிறான் என்று சொல்லி பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, நாம கூட சொல்லலாம்ல, விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆனா என் அவ்விசுவாசம் நீங்கும்படியா அப்பப்ப எனக்கு இந்த அவ்விசுவாசம் வந்துடுது ஆண்டவரே, இது நடக்குமா நடக்காதா, இது கூடுமா இது கூடாதா என்று சொல்லி அப்பப்போ எனக்கு இந்த அவ்விசுவாசம் வரும்பொழுது என் அவ்விசுவாசம் நீங்கும்படி ஆண்டவரே நான் ஜெபிக்கிறேன் இன்றைக்கு என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாக அப்படி நமக்கு விடுவித்து அங்கே விசுவாசத்தினாலே எல்லாம் ஆகும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறார். அப்போ சீடர்கள் வந்து கேட்கிறாங்க, ஏன் எங்கனால துரத்த முடியல அப்படின்னு. சில பிசாசுக்கள் ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் மாத்திரமே அல்லாமல் இது நடக்காது என்று நாம ஜெபித்து உபவாசித்து அவிசுவாசம் நீங்கி நாம விசுவாசித்து விசுவாசிக்கிற காரியங்களை பெற்றுக்கொள்வோம் என்கின்ற நம்பிக்கையோடு இந்த நாள் மாத்திரமல்ல ஒவ்வொரு நாளையும் நாம் ஆரம்பிப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக நாங்க விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, ஆனால் அவ்வப்பொழுது அந்த அவ்விசுவாசம் எங்களை வந்து பற்றி கொள்ளுகிறது. இப்பொழுதும் கூட நாங்க ஜெபிக்கிறோம், விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கீங்க ஆண்டவரே. நாங்க விசுவாசிக்கிறதை பெற்றுக்கொள்ள இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.